ஹலோ, யாருங்க?
என்னம்மா அத்தனை முறை ஃபோன் பண்ண கட் பண்ணிக்கிட்டே இருக்க? நல்ல வேலை, இப்பயாவது அட்டன் பண்ணி அது வரைக்கும் சந்தோஷம்.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நான் யாருங்கிறது உனக்கு முக்கியம் இல்ல, நான் சொல்ல போற விஷயம்தான் உனக்கு முக்கியம்.
Hello, I think it's a wrong number. நீங்க வேற யாருக்கோ பண்றதுக்கு பதிலா எனக்கு பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல நம்பரை செக் பண்ணுங்க.
இது ராங் நம்பர்லாம் கிடையாது அனிதா கண்ணு. எப்படி உன் பேரை சொன்ன பாத்தியா? அப்ப நான் சரியான நம்பருக்கு தானே கூப்பிட்டிருக்கேன். ம்,
கூப்பிட்டதெல்லாம் சரி, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
அது உனக்கு தேவையில்லாத விஷயம் சொல்லிட்டேன். திரும்பவும் நான் யாருன்னு கேக்குற?
அப்புறம் எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ண? நான் என்ன சும்மா வெட்டியா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஐயோ கோபப்படாதம்மா, நீ ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்கேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா பிரம்மாண்டமா உனக்கு என்கேஜ்மெண்ட் நடந்துட்டு இருக்குல்ல, அது பாதையிலேயே நிக்க போதுன்னு சொல்றதுக்கு தான் உனக்கு நான் ஃபோன் பண்ணிருக்கேன். புரியுதா? புரிஞ்சுதா அனிதா கண்ணு?
ஹே, என்ன உளற? எதுக்காக ஏன் கல்யாணம் நிக்கும்?
நிக்கோண்டி, நிக்க வெப்ப. ஒருத்தனை அடையணுங்கிறதுக்காக இவ்ளோ சீப்பா கர்ப்பமா இருக்கேன்னு பொய் சொல்லி நம்ப வச்சு அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பாக்குறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? எல்லா விஷயமும் நீ நினைச்ச மாதிரி நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. சிவா இன்னைக்கு உன் விரல்ல மோதிரம் போட்டுட்டான்னா நாளைக்கு டும் டும் டும்னு மேலம் கொட்ட உன் கழுத்துல தாலி கட்டிடுவான்னு சந்தோஷம் மிதப்புல இருக்க. அது நடக்காது. சிவா உன் விரல்ல மோதிரம் போடுறதுக்கு முன்னாடியே இந்த என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தி உன் ஆசைய மண்ணை போட்டு மூடிடுவேன். பாக்குறியா?
ஹே, யாரு நீ? எதுக்காக இதுல குழப்பத்தை உண்டு பண்ண பாக்குற?
நான் குழப்பத்தை உண்டு பண்ணல, நீ உண்டு பண்ணி வச்சிருக்க குழப்பத்தை சரி பண்ண போற.
ஹே, அந்த மாதிரி ஏதாவது தப்பு நடந்துச்சு உன்னை உன்னை தொலைச்சு கட்டிடுவேன்.
உன்னால என் பக்கத்துல கூட நெருங்க முடியாது. உன்னோட என்கேஜ்மெண்ட்டும் கல்யாணமும் நிக்க போறது உறுதி. இதை யார் நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது.
Hello hello, hey.